வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா அவர்களை பாராட்டும் உலக மக்கள் அண்ட் அர்ச்சனா அவர்கள் இன்று வந்து பண்ண ஒரு விடயம், வர்றவங்க போறவங்க எல்லாம் அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனான்னு அர்ச்சனாவை தான் தேடுறாங்க, அர்ச்சனாவை தான் வாழ்த்துறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, அர்ச்சனா அவர்கள் இன்று வந்து விசித்ராக்கு பண்ண விடயம் வந்து கண்டிப்பா அர்ச்சனா அவர்களுடைய மனதை வந்து காமிக்குது. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்தது வந்து விசித்ரா ரவீனா அதிரடி வெளியேற்றம் அப்படின்ற மாதிரி பல பேர் கேட்டீங்க. சில வீடியோக்களும் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை எத்தனை நாளுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளே வர்றீங்க, இல்லை வந்து ஃபர்ஸ்ட் வந்தீங்களா, ஷோ ஆரம்பிக்கக்குள்ள அக்டோபர் 1 வந்தீங்களா, இல்லை அக்டோபர் 28 வந்தீங்களா அப்படின்றது மேட்டர் இல்லை. வந்த உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்கா, ஓட் போட ஃபேன்ஸ் இருக்கா, அந்த வாடுற ஓட்டிங்கில் நீங்கள் நம்பர் ஒன்னா இருக்கீங்களா, நம்பர் ஒன்னா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் டைட்டிலு. அது நீங்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றீங்க இல்லை ஃபர்ஸ்ட் வர்றீங்க அப்படின்னு மேட்டர் இல்லை. நீங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கக்குள்ள எவ்வளோ ஃபேன்ஸை சம்பாதிச்சீங்க அப்படின்றதான் மேட்டர். இந்த Bigg Boss Tamil சீசன் 7லேயே அர்ச்சனா அவர்கள் எடுக்கிற ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த வீக் வந்து 3 பேர் ஓட்டிங்ல இருக்காங்க. விசித்ரா, ரவீனா, விக்ரம். இந்த 3 பேரோட ஓட்டிங், 3 பேருக்கு வந்த ஓட் வந்து 6,93,110 ஓட். அர்ச்சனா அவர்களுக்கு இந்த 6,93,110 ஓட்டை விட 7,77,108 அப்படின்னு எல்லாம் ஓட் வந்திருக்கு. ஒரு வீக்ல அர்ச்சனாக்கு வருகின்ற வீக், அர்ச்சனா அப்படின்ற ஒருத்தருக்கு வருகின்ற ஓட், இந்த 3 பேரோட ஓட்டை சேர்த்தா கூட அர்ச்சனாவோட ஓட்டை வந்து நெருங்க முடியல. அப்ப இந்த சீசன் 7ஓட மக்களின் நாயகி, மக்களின் வின்னர் யார் அப்படி என்பதை மக்களே சொல்லிட்டாங்க. ஸோ சில பேர் கேட்டீங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தா ஓட் டைட்டில் கொடுப்பாங்களா? அது இல்லை, வைல்ட் கார்டு என்ட்ரியா வாரீங்க, ஃபர்ஸ்டா வர்றீங்க, அது மேட்டர் இல்லை. வந்த உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கு, எத்தனை ஓட் வருது, அவ்வளோதான் மேட்டர். சரிங்களா? ஸோ நீங்கள் 90வது நாள் கூட வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தீங்க, அப்போ உங்களை ஃபேன்ஸ் வந்து ஓட் போட்டு ஃபர்ஸ்ட்டாக வச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு தான் டைட்டில். இதுதான் பிக் பாஸோட இது வரைவிலக்கணம். சரிங்களா? கான்செப்ட், அதை மாற்ற யாராலும் முடியாது. சரி, இந்த வீடியோ மேட்டருக்குள்ள போகலாம். ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களே, இப்போ ஓட்டிங்ல இருக்கிறவங்களோட 3 பேரை சேர்த்தா கூட ஒரு நபருக்கு வர்ற ஓட்டை கூட அந்த 7 லட்சம் ஓட் ஒரு நபருக்கு வருது. 3 பேரோட ஓட்டிங்கை கூடனா கூட 6,90,000 தான் வருது. ஆனால் அர்ச்சனா அப்படின்றவங்களுக்கு 7 லட்சத்துக்கு மேலே ஓட் வருதுன்னா அந்த பொண்ணோட நல்ல கேரக்டர், அந்த குணம், அதுக்கு தான் வந்து மக்கள் ஓட் போடுறாங்க. ஸோ இன்றும் கூட அர்ச்சனாவின் நல்ல குணம் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கள் வந்து ஃபீல் பண்ணி கொண்டிருப்பாங்க, அவங்களோட குடும்பத்திலேருந்து யாரும் வரலன்னு. அப்போ அந்த ஒரு மியூசிக் போடுவாங்க, அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு இவங்களோட ஃபேமிலியிலேருந்து தான் வர்றாங்கன்னு. அர்ச்சனா அவர்கள் துள்ளி குதித்த விதம், அந்த சந்தோஷம், இன்னொருத்தர் வந்து சந்தோஷப்பட போறாங்க, இன்னொருத்தரோட குடும்பம் வருது.
அவங்க வந்து இவங்களுக்கு உண்மையா இருக்காங்களா இல்லையா? அர்ச்சனா விசித்ராவுக்கு உண்மையா இருக்காங்க, விசித்ரா அர்ச்சனாக்கு உண்மையா இருக்காங்களான்னா இல்லை. அது பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். விசித்ரா அவர்கள் அர்ச்சனாவை பற்றி நிறைய விடயம் புறம் பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். ஏன்னா விசித்ரா அவர்களுடைய ரசிகர்கள் சில பேர் அர்ச்சனாவை வந்து அட்டாக் பண்ணி கொண்டிருக்காங்க. நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு பேச ஆயிரம் விடயம் இருக்கு, பட் நம்ம பொறுத்து கொண்டிருக்கோம், சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் எந்தவித வன்பத்தையும் பொறாமையும் மனசுல வச்சுக்காம இன்னொருத்தருக்கு வந்து எதிர்பார்த்தது கிடைக்க போகுது, அவங்க சந்தோஷப்பட போறாங்க அப்படின்னு போட்டு அவங்க ஒரு குழந்தை மாதிரி துள்ளி குதிச்சு welcome பண்ணது பாருங்க, அந்த மனசு. ஸோ விசித்ரா அவர்கள் மட்டும் இல்லை, வந்த எல்லாரையுமே இவ முதல குத்துன நபர்கள், ஈவன் நிக்ஷனோட அப்பா கிட்ட எல்லாம் அந்த பொண்ணு எப்படி பேசிச்சுது, நிக்ஷனை பத்தி அவங்களோட அப்பா கிட்ட நல்ல மாதிரி சொல்றதும், அவங்களோட அப்பா கிட்ட நிக்ஷனை பத்தி நல்ல மாதிரி சொல்றதும், இவ்வளத்துக்கும் நிக்ஷன் அவங்களோட அப்பாவை பார்த்து சைக்கோ அப்படின்னு இருக்கான் மாயா பூர்ணிமா கிட்ட, அவங்க அப்பா ஒரு சைக்கோ அப்படின்னு. அப்ப இந்த பொண்ணு வந்து அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க பண்ண விடயங்கள், அதுக்கப்புறம் நிக்ஷனை வந்து தனியாக அழைத்து பண்ண அட்வைஸு, அப்படி அர்ச்சனாவோட அந்த நல்ல குணம் இந்த ஃப்ரீ டாஸ்கில் அர்ச்சனாவை பற்றி தெரியாதவர்களுக்கும் அர்ச்சனா மீது பிடிப்பில்லாதவர்களுக்கு கூட அர்ச்சனாவை பிடிக்க வச்சிருக்கு அப்படி என்பதுதான் உண்மை. இந்த ஃப்ரீ டாஸ்கோட நாயகி அப்படின்னா அது ஒன் அண்ட் ஒன்லி அர்ச்சனா அவர்கள் தான். அதே போல இந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்து 11 பேரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்தாங்க. அதுல மக்களின் ஃபேவரட் பெஸ்ட் அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய அப்பா, அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா, சரிங்களா? அண்ட் அடுத்து ரெண்டாவது இடத்தை வந்து நான் வந்து விக்ரம் அவர்களுடைய அப்பாவை சொல்வேன். மாயாக்கும் கமல்ஹாசனுக்கும் அவர் கேட்ட கேள்வி செருப்படி இருக்கு பாருங்க, சல்யூட் சார், வேற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? நெத்தியடி, டைரக்டா நெத்தியடி, செமையா இருந்துச்சு. அப்புறம் மூணாவது இடம் அப்படின்னா நிக்ஷனோட அப்பா சொல்வேன். ஏன்னா ஒரு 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 பெத்தவங்களுக்கு எப்படி பிள்ளை இருக்கக்கூடாதோ அதுக்கு உதாரணம் வந்து இந்த நிக்ஷன். ஒரு பிள்ளைகளுக்கு எப்படி அப்பா இருக்கணுமோ அதுக்கு one of the good example இந்த நிக்ஷனோட அப்பா, சரிங்களா? ஸோ இந்த மூணு பேரும் மக்களோட கருத்தின்படியும் என்னோட கருத்தின்படியும் டாப் 3. அண்ட் இந்த ஃப்ரீ டாஸ்க்ல மக்கள் மனதை வென்ற உள்ளுக்குள்ள இருந்த போட்டியாளர் அர்ச்சனா, சரிங்களா? One and only Archana. So இது அர்ச்சனா அவருடைய நல்ல குணம் வெளிப்பட்டிருக்கு, மக்கள் பேசி கொண்டிருக்காங்க, பாராடி கொண்டிருக்காங்க, அதை பற்றி நம்ம சொல்றோம். அடுத்தது இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, சில பேர் என்னடான்னா அர்ச்சனா வெற்றியாளரே, ரவி மக்களே, இப்ப ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா விசித்ரா அவர்களுக்கு வந்து 39.9 வீதம், 2,76,520 ஓட்டு. ரெண்டாவது இடத்துல ரவீனா 34.3 வீதம், 2,37,765 ஓட்டு. விசித்ரா அவர்களுக்கும் ரவீனா அவர்களுக்கும் கிட்டத்தட்ட 39,000 ஓட் வந்து டிஃப்ரெண்ட், சரிங்களா? ஸோ அதாவது ஒரு 5% வந்து டிஃப்ரெண்ட். இப்போ ரவீனா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ரசிகர்கள் ஒட்டுமொத்த 90% பிரதீப் ரசிகர்கள் அண்ட் அர்ச்சனா ரசிகர்களிடம் வந்து ஒரு எதிர்ப்பு ஒன்று இருக்கு. பட் அப்படிப்பட்ட ரவீனாவோட போட்டி போடைக்குள்ள கூட விசித்ரா அவர்களுக்கு ஜஸ்ட் 5% தான் அதிகமாக இருக்கு ஓட், சரிங்களா? அப்போ அர்ச்சனா, தினேஷ், மணி இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள வரைக்குள்ள கண்டிப்பா என்னுடைய கணிப்பின்படி விசித்ரா அவர்கள் 3வது 4வது இடத்துக்கு தான் போவாங்க. மேபி அதை விட கீழே கூட போகலாம். ஸோ அந்த வின்னிங் அப்படின்றதெல்லாம் இப்போ வரைக்கும் விசித்ரா அவர்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்க மாயா, பூர்ணிமா, ரவீனா, நிக்ஷன் அண்ட் விஷ்ணு இவங்களோட கம்பேர் பண்ணிக்குள்ள விசித்ரா எவ்வளோ பெட்டர் தான். பட் அந்த வின்னிங் அண்ட் ரன்னர் அதுக்கு கிட்ட அவங்க வரலாமன்னா வர முடியாதுன்றதான் என்னுடைய ஓட் படி, சரிங்களா? ஸோ அதுக்குத்தான் பிக் பாஸ் டீம் வந்து அவங்கள ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிற மாதிரியும் பெரிய பின்பம் அமைத்து காமித்து கொண்டிருக்காங்க. ஆல்ரெடி மாயாவுக்கு அந்த இடத்த கொடுக்க பார்த்தாங்க, சரி வரல. பூர்ணிமா ட்ரை பண்ணாங்க, சரி வரல. நிக்ஷனை ட்ரை பண்ணாங்க, அவுட்டு. அவனையெல்லாம் உள்ளுக்குள்ள அந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இவங்களெல்லாம் செகண்ட் பிளேஸ்ல வச்சு அந்த ஸ்டேஜுக்கு அவமானம், அது அவங்களுக்கும் தெரியும். அப்போ இப்போ விசித்ராவை ட்ரை பண்றாங்க, ஒரு அவங்கள ஒரு ரன்னர் அப்படி அர்ச்சனாக்கு போட்டியா ஒரு பின்பம் அமைக்கலாம்னு. எனக்கு தெரிஞ்சு அதுவும் ஓட்டிங்ல வராது, சரிங்களா? இப்போ தினேஷ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாரு, விசித்ரா அவர்களை வந்து ஏன் எல்டர்ஸுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்களோட ஏஜ் கேட்டகரி. அப்புறம் இவங்க வந்து எல்லாருமே லைவ் வந்து பார்க்க மாட்டாங்கல்ல, எபிசோட்ல இவங்களை ஒரு நல்ல மாதிரியும் இவங்க வந்து ஒரு அட்டாக் பண்ணப்படுற மாதிரியும் காமிச்சபடியாக தான் அந்த பரிதா ஓட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்துச்சு. ஸோ இப்போ தினேஷ், மணி இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள வரைக்கும், அர்ச்சனா, தினேஷ், மணி இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள வரைக்கும் கண்டிப்பாக விசித்ரா கீழே தான் போவாங்க, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் வின்னர், ரன்னர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு Dinesh and second runner Mani அப்படின்றதான் என்னுடைய தரப்புல இருந்து பார்க்க முடிகின்றது. எனக்கு என்னோட பேசுகிற மீடியா நண்பர்களும் சொல்றாங்க. பட் பிக் பாஸ் டீம் வந்து அர்ச்சனாவும் ஒரு பெரிய இவங்க விசித்ரா ஒரு பெரிய பின்பம் மாதிரி காமிக்க ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. பட் let see, அது ஒர்க் ஆகாது அப்படி என்பதான் என்னுடையது, சரிங்களா? சரி, அப்ப இப்போ விசித்ரா ரவீனா வெளியேற்றம் பற்றி சில தகவல் வருது உண்மை அப்படின்னா, இப்போ சில பேர் சொல்றாங்க விக்ரம், சரவண விக்ரம் அவுட் அப்படின்னு. ஆனா சரவண விக்ரம் இன்னும் உள்ளுக்கு தான் இருக்காரு. ஏன்னா நாளைக்கு தான் ஷூட்டிங், நாளைக்கு மார்னிங் தான் ஷூட்டிங்கு. நாளை என்ன, இன்னைக்கு சனிக்கிழமை ஆச்சுல. ஸோ இன்னைக்கு மார்னிங் தான் வந்து ஷூட்டிங், சரிங்களா? ஸோ அப்போ இன்னுமே வந்து எவிக்ஷன் வந்து நடக்கலை, எதுவுமே நடக்கலாம், சரிங்களா? இப்போ எதுவுமே நடக்கலாம். டபுள் எவிக்ஷன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு யார் வேணுமென்னாலும் போகலாம், சரிங்களா? ஏன்னா விசித்ராக்கும் ரவீனாக்கும் இடையில 5% தான் டிஃப்ரெண்ட். ஸோ அப்படி பார்க்கக்குள்ள விக்ரமே தூக்கி போட்டு ரவீனாவையும் தூக்கலாம், இல்லை அப்படின்னா விக்ரமை தூக்கி போட்டு விசித்ராவையும் வந்து தூக்கலாம் டபுள் எவிக்ஷன். பட் சிங்கிள் எவிக்ஷன்னா எனக்கு தெரிஞ்சு விக்ரம் தான் வெளியில போவாரு அப்படி என்பது உறுதியா தெரிகின்றது. பட் எல்லாருமே இப்போ உள்ளுக்கு தான் இருக்காங்க, யாருமே எவிக்ட் ஆகல. சில பேர் கேட்டீங்க விக்ரம் வெளியில போயிட்டார் ப்ரோ அப்படின்னு. இல்லை, நாளைக்கு தான், இன்னைக்கு மார்னிங் தான் ஷூட்டிங், சரிங்களா? அப்புறம் விசித்ரா அவர்களுக்கு வந்து அதிகமான ஃபேன் பேஸ் இருக்கானா? இல்லை மக்களே, அவங்களுக்கு நாளா இப்ப நீங்க நாளைக்கு ஒரு ஃபினாலே அப்படின்னா அர்ச்சனா முதலாவது இடம், தினேஷ் ரெண்டாவது இடம், மணி மூணாவது இடம், விசித்ரா அவர்கள் நாலாவது இடம் தான், சரிங்களா? இந்த நம்பர் 1 நம்பர் 2 அவங்க இப்பவும் வர முடியாது, இதுக்கப்புறம் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபோக்கஸ் இன்னும் 3 வீக் இருக்கு மக்களே. அடுத்த வீக் டிக்கெட் ஃபினாலே, பட் அதில் அர்ச்சனா அவர்கள் ப்ளே பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக நாமினேஷனில் வருவாங்க. சும்மா ஓட்டிங் தெரிக்க விடணும். அதுக்கடுத்த வீக்கும் அதுக்கடுத்த வீக்கும் நாமினேஷனில் வருவாங்க. அப்பையும் நம்ம ஓட்டிங்கை காமிக்கணும். அதுக்கடுத்த வீக் ஃபைனல். ஸோ வெறித்தனமாக நம்ம ஓட்டிங்கில் நம்மளோட பவரை வந்து காமிக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக இந்த சீசன் 7 அர்ச்சனா அவர்களுடைய பெயர் அந்த டைட்டில் எழுதப்பட்டிருக்கும். She will be win the title, சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.